இப்போ பிஸ்கட் கடையில் மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அக்கா. வந்த அக்கா நந்தினி அக்கா பாய், வனிதா அக்கா பாய், எல்லாருக்கும் ஓகே பாய். ஏன் அன்பு என்ன இருக்க சொல்லிட்டு நீங்க போற கொன்றுவே. வனிதாக்கா லைவ் எப்ப? அன்பு நைட்டு ஒன்பதரை மணிக்கு கொன்று போடுவேன், பத்து மணிக்கு. ஐயையோ என்னடா பண்ற? தூங்காம கொன்றுவேன். ஓட ஓட இங்க தூங்குடா. ஓகே பாய். நந்தினி அக்கா தூங்கிட்டீங்களே. ஆமாடா அன்பு தூக்கம் வருதுடா, நான் தூங்குறேன்டா, நைட்டு வரேன்டா. இன்னைக்கு லைவ்ல ஒன்றும் ஏய் இது டோர் லாக் பண்றா. நந்தினி அக்கா நைட்டு அவங்க லைவ்ல தூங்குவாங்க, என்னோட லைவ்ல தூங்க மாட்டாங்க. ம் ஆமா அக்கா விடிய விடிய போட்டாலும் உட்காந்து பேசிட்டு இருப்பேன். காமெடியா பேசினா உட்காந்துருப்பேன். ஏன் லைவ்ல இந்த கமெண்ட் ரீட் பண்ணும்போது தூக்கம் வந்துருது. என்ன பண்றது? சுஜி அக்கா தூங்காத, தம்பி எல்லாம் வந்திருக்கோம். இல்ல அக்கா தூங்குற, எனக்கு தூக்கம் நல்லா வந்துடுது. வேப்பிலையும் ஒன்றை மந்திரிச்சு செஞ்சிருவேன். சுஜி அக்கா தூங்காத, உங்க லைவுக்கு வர்றேன். வனிதா அக்கா ஓகே ஓகே, அப்ப என் லைவுக்கு வரமாட்டேன்னு சொல்றேன். ஓகே அன்பு பாய். வனிதா அக்கா உங்க லைவுக்கு வரானாக்கா மென்ஷன் பண்ணிருக்கேன் பாருங்க, என் லைவுக்கு வரமாட்டேன்னு சொல்றான். ஓகே அன்பு பாய். ஆனா என் தம்பி மைக்கேல் பேசுவேன். ஆ மைக்கேல் சரி, நான் அக்கா லைவை க்ளோஸ் பண்றேன். மைக்கேல் தூக்கம் வருது மைக்கேல், பாய்.
தூங்குடா, ஏன்டா படுத்துற அப்படி? என்னக்கா பகல்ல போய் தூங்குற சுஜி அக்கா? அப்பதானே நைட் லைவ் போட முடியும். இன்னைக்கு தாண்டா லீவ் இருக்கு அக்காக்கு. ஏன் உட்காந்துட்டே இருந்து இடுப்பே வலிக்குதுடா. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா தூங்கிடுவேன்டா.
ம். நான் படிக்கிறேன்.
ஏன்டா கண்ணாடியை உடைக்காதடா. அவன் படிக்கிற நீ எனக்கு தூக்கம் வருது.
ம்.
சரி தூங்குவோம். சார்ஜ் போட்டு தூங்குறேன்.
ம்.
என்னாச்சு நந்தினி, சத்தத்தையே காணோம்? அக்கா சொல்லுங்க அக்கா. போர் அடிக்குதுக்கா. எல்லாரும் யாருமே இல்லைக்கா. லைவ்ல பேசினாதாக்கா பேச முடியும். கமெண்ட் வர வர ரீட் பண்ணாதானக்கா ஜாலியாக இருக்கும். கமெண்ட்டே இல்லாமல் உட்காந்துட்டு இருந்தா என்னக்கா லைவ்? அவங்க கமெண்ட் பண்ண பண்ண நம்ம ரீட் பண்ணிக்கிட்டே இருப்போம், நல்லா இருக்கும், தூக்கம் வராது. இஞ்சி கமெண்ட்டே வரல. மைக்கேல் கோலா கோ தூங்கிட்டாங்க நந்தினி. ம். சார்ஜ் போயிடுச்சு அக்கா, போட்டுட்டேன். ஓ வா இந்து. ம். வாங்கப்பா போகலாம் எல்லாரும். என்னப்பா ஒரு லைக்கு கூட வந்திருக்கு, யாருப்பா வர்றது? ஹாய் இந்து, ஹாய் மைக்கேல் தம்பி. எங்கப்பா போனீங்க எல்லாரும்? நீங்களாம் எங்கப்பா போயிட்டு வரீங்க இப்போதே?